ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சர்வ வல்லவர் என்ற இந்த தியான செய்தி மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சர்வ வல்லவர் பாகம் 15. வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோபுவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை. இதோ, இவைகள் எல்லாவற்றையும் என் கண் கண்டு என் காது கேட்டு அறிந்திருக்கிறது. நீங்கள் அறிந்திருக்கிறதை நானும் அறிந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு தாழ்ந்தவன் அல்ல. சர்வ வல்லவரோடே நான் பேசினால் நல்லது. தேவனோடே நியாயத்திற்காக வழக்காட விரும்புவேன். நீங்கள் பொய்யை பிணைக்கிறவர்கள். நீங்கள் எல்லாரும் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாயிருக்கும். அது உங்களுக்கு ஞானமாயிருக்கும். நீங்கள் என் நியாயத்தை கேட்டு என் உதடுகள் சொல்லும் விசேஷங்களை கவனியுங்கள். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே யோபு பக்தன் சிநேகிதர்களுடைய வார்த்தைகளால் மிகவும் காயப்பட்டவராய் அவர்களை அமைதலாக இருக்கச் சொல்லுகிறார். மாறாக நான் சர்வ வல்லவரோடே பேசினால் நல்லது என கூறுகிறார். ஆம், உண்மையில் நாம் தேவனோடு பேசுவது நமது வாழ்விற்கு மிகவும் நல்லது ஆகும். ஆனால் முடியுமா? சர்வ வல்லமையரோடு பேசுவதற்கு நமக்கு வாய்ப்புண்டா என்றால் வேதத்திலே பரிசுத்தவான்கள் பேசியிருக்கிறார்கள். ஆபிரகாம் சர்வ வல்லவரோடே பேசினதால், அவன் சோதோமுக்காக பரிந்து பேசினபடியால் சோதோமின் நடுவில் இருந்த லோத்து குடும்பம் காப்பாற்றப்பட்டார்கள். ஆதியாகம புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22 முதல் 33 வரை, 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அது மட்டுமல்ல, மோசே தேவனோடு பேசிய போது அவருடைய முகம் பிரகாசித்தது. யாத்திராகமம் 34:29. யோசுவா சர்வ வல்லவரோடு பேசியதால் சூரியன் எதிரிகளுக்கு பதில் செய்யும் வரை அது தரித்து நின்றது. யோசுவாவின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆகவே இவர்களெல்லாம் தேவனோடு பேசினார்கள். பேசினது அவர்களுக்கும் அநேகருக்கும் நன்மையாக இருந்தது. அன்பானவர்களே, நாம் பேச முடியுமா? ஆம், நிச்சயமாக நாம் பேச முடியும். ரோமர் 5ஆம் அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். விசுவாசத்தினால், இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தினால் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம், அதாவது தேவனோடு பேசும் பாக்கியம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் தேவனுடைய ஆவி நமக்கு அருளப்படுகிறதால் நாம் அப்பா பிதாவே என்று அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை கூப்பிடுவதற்கான புத்திர சுவிகார உரிமை நமக்கு அருளப்படுகிறது. ஆகவே நாம் தேவனோடு பேச முடியும். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்களில் கிருபாசன தண்டை சேர கடவோம் என்று சொல்லுகிறார். கிருபாசன தண்டை சேருவது தேவனோடு பேசுவதற்கு, தேவனோடு நாம் பழகுவதற்கு, அவரோடு இடைபடுவதற்கு. ஆகவே சர்வ வல்லவரோடு பேசும் வாய்ப்பு இயேசு கிறிஸ்து மூலமாய் நம் அனைவருக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனோடு நாம் பேசும் பொழுது நமது வாழ்வை அவர் மாற்றுகிறார். நமது பிரச்சனைகளுக்கு அங்கே தீர்வு உண்டாகிறது. நம்முடையவர்களின் பிரச்சனைகளுக்கும் அங்கே தீர்வு இருக்கிறது. தேவனோடு பேசும் பொழுது அவரால் தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனையும் மனித வாழ்வில் இல்லை. ஆகவே உங்கள் பிரச்சனை சிறிதாக இருக்கலாம், உங்கள் பிரச்சனை பெரிதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சர்வ வல்லவரோடு நீங்கள் அதை பேசுவீர்களானால் அது நல்லது. ஆகவே இயேசு சொன்னார், இதுவரைக்கும் என் நாமத்தில் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சர்வ வல்லமையுள்ள அந்த பரம தந்தையோடு நாம் பேசலாம். பேசும் பொழுது நமது பிரச்சனைகளுக்கும் நமது வாழ்வின் போராட்டங்களுக்கும் அங்கே விடுதலை இருக்கிறது. ஆகவே இந்த அருமையான வாய்ப்பை நாம் பயன்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் யோபு புஸ்தகத்தில் சர்வ வல்லவரை குறித்து சிந்தித்த போது சர்வ வல்லவரோடு நான் பேசினால் நல்லது என்று யோபு சொன்னாரே. ஆம், எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்மோடு பேசுவது நல்லது ஆண்டவரே. அந்த வாய்ப்பை இயேசு கிறிஸ்து மூலமாக எங்கள் அனைவருக்கும் நீர் திறந்து கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆகவே நாங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சர்வ வல்லவரோடு பேசவும், எங்கள் காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தவும், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரை, யார் யார் உம்மிடத்தில் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் தேவரீர் உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா கனமும் துதியும் உமக்கே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.